Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. உங்களிடம் இதை செய்கிறேன், நீங்கள் அதை போடுங்கள் என்று கேட்பதற்காக நான் வரவில்லை, கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன். கடகம்பாடியில் ragavalawrence பேச்சு. அரசியல் பயணம் தொடருமா என்ற கேள்விக்கு கையெடுத்து கும்பிட்டு தலைவா முழுக்க முழுக்க சேவைதான் என்று கூறிய லாரன்ஸ். நடிகரும் சமூக செயல்பாட்டாளருமான ragavalawrence சமீபத்தில் மாற்றம் என்ற அமைப்பை தொடங்கி 10 மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து மாவட்டத்திற்கு ஒரு டிராக்டர் என வழங்கி விவசாயிகள் பயன்படும் வகையிலான சேவையினை தொடங்கியுள்ளார். அந்த வகையில் இன்று திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்குட்பட்ட கடகம்பாடி பகுதி விவசாயிகளுக்கு டிராக்டரை அர்ப்பணிப்பதற்காக அவர் வருகை தந்தார். அப்போது ஊர் மக்கள் சார்பில் அவருக்கு மேளதாளங்கள் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் அவரது காரை சுற்றி பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சூழ்ந்து கொண்டதால் அவரால் சிறிது நேரம் காரை விட்டு இறங்க முடியவில்லை. அதனைத் தொடர்ந்து காரில் இருந்து இறங்கி வந்த அவருக்கு பொதுமக்கள் முண்டியடித்துக் கொண்டு கை கொடுத்தனர். தொடர்ந்து அவர் மேசை ஒன்றின் மீது ஏறி டிராக்டர் வழங்கும் திட்டம் குறித்து பேசினார். அப்போது அவர், இங்கு நான் பேசுவதற்கு ஒன்றுமில்லை, நான் கேட்பதற்கும் ஒன்றுமில்லை. மற்றவர்களைப் போல் உங்களிடம் நான் இதை உங்களுக்கு கொடுக்கிறேன், நீங்கள் இதை எங்களுக்கு கொடுங்கள், நான் உங்களுக்கு இதை செய்கிறேன், நீங்கள் எனக்கு அதை போடுங்கள் என்று கேட்பதற்காக நான் வரவில்லை, கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன். உங்களை அன்பும் ஆசீர்வாதம் மட்டும் எனக்கு தேவை என்று பேசினார். அதனைத் தொடர்ந்து அவர் அப்பகுதி விவசாயிகளுக்கான டிராக்டர் சாவியை ragavalawrence மூலம் 5ஆம் வகுப்பு முதல் படிக்க வைக்கப்பட்டு தற்போது லயோலா கல்லூரியில் டிஜிட்டல் ஜேர்னலிசம் படித்து வரும் கடகம்பாடி பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன் என்ற மாணவனிடம் ஒப்படைத்தார். திருவாரூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.
அண்ணன் லாரன்ஸ், ஏழைகளின் பங்காளன் அண்ணன் லாரன்ஸ், அண்ணன் லாரன்ஸ்.
கருப்பு தங்கம்
அண்ணன் லாரன்ஸ், அண்ணன் லாரன்ஸ், ஏழை பங்காளன் லாரன்ஸ், சேவையின் கடவுள் அண்ணன் லாரன்ஸ். சாவி கொடுத்தாச்சு, எல்லாம் கை தட்டுங்க ஜோரா. நம்மளுக்கு வாழும் மதர் தெரசா அண்ணன் லாரன்ஸ், அண்ணன் லாரன்ஸ், அண்ணன் லாரன்ஸ், மனித கடவுள் லாரன்ஸ், ஏழைகளின் பங்காளன் லாரன்ஸ், ஏழைகளின் பங்காளன் லாரன்ஸ், முன்னோடி லாரன்ஸ்.
சேவை பண்ண வரும்போது மக்கள்கிட்ட இவ்வளோ பெரிய வரவேற்பு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுடைய அந்த அந்த சிரிப்பு எல்லாம் வயசானவங்களாம் வந்து கட்டி பிடிச்சி அந்த அழுகை அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய மக்களுக்கு பண்ணணும்னு தோணுது.
தொடர்ந்து மாற்றத்தோட முன்னெடுப்பு எப்படி சார் இருக்கும்?
அதான் ஃபஸ்ட்டாக வந்து இந்த டிராக்டர் கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இங்கே வந்தேன்ல, அது வரும்போது நிறைய லெட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த விதவை பெண்கள் வந்து நிறைய தையல் மிஷின் கேட்குறாங்க. எங்களுக்கு பணம்லாம் தேவையில்லை, தையல் மிஷின் வாங்கி கொடுங்க, எங்கள் வாழ்வாதாரத்தை நாங்கள் பார்த்துக்குறோன்னு. சார் ஒரு 500 தையல் மிஷின் பிளான் பண்ணுறேன் நெக்ஸ்ட்டு.
சப்போர்ட் விஐபி சப்போர்ட் இருக்கா சார்?
ஆமாம்,
விஐபி சப்போர்ட் நல்லா இருக்கா சார்?
எல்லாரும் இதில் வந்து சேர்றேன். இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கேன், எல்லாம் கண்டிப்பாக சேருவாங்க. சூர்யா சார் வந்திருக்காரு.
சூப்பர் ஸ்டார் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமாம், சூப்பர் ஸ்டார் வந்து வாழ்த்து தெரிவிச்சது, குரு வாழ்த்து தெரிவித்தா சந்தோஷம். அவருக்கு என்னுடைய தலைவருக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நிறைய பேர் வந்து சேரணும்னு ஆசைப்பட்றாங்க. ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு பயணம் ஆரம்பிச்சிருக்கேன். நாங்களும் அடுத்த கட்ட பயணத்தில் வந்து ஜாயின் பண்ணுறோன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து சேர்ந்த எஸ்ஜே சூர்யா சாருக்கு, கேபிஒய் பாலாக்கு, அப்புறம் அருகாந்தி நிஷாக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அரசியல் பயணம் அடுத்தது தொடருமா?
அரசியல் பயணமா தலைவா? மாற்றம் போதுமென்ற எண்ணம், தன்னலமற்ற சேவை. எது இல்லை சார், தன்னலமற்ற சேவை, சேவையே கடவுள், வாழ்வோம் வாழ வைப்போம், இதுவே தர்மம்னு சொல்லிட்டோம்.
விஜய் அரசியல் வரத வரவேற்றிருக்கீங்க.
இதில் எங்கேயுமே அரசியல்லாம் இல்லை. இது ஒன்றும் முழுக்க முழுக்க சேவை தலைவா, அவ்வளோதான். ஓகே, சேவையின் அடிப்படையில் பண்ணுறது, இது அரசியலே இல்லை. ஓகே.